இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் கோர்ட்டுக்கு ரெண்டு கேஸ் வந்தது. அந்த ரெண்டு கேஸுமே பார்த்தீங்கன்னா எஃப்ஜே மேல தான். எஃப்ஜேக்கு எத்தனை கேஸ்ரா, கேஸ் மேல கேஸா வந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அது மட்டும் இல்லாம விஜே பார்வதி இந்த மைக்கு போடாத மேட்ருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேத்தே எல்லாம் கோவப்படுவாங்கன்னு நினைச்சோம். பட் இன்னைக்கான எபிசோட பார்த்துருப்பீங்க, பயங்கரமா எல்லாருமே கோவப்பட்டு அவங்களுக்கு நறுக்கு நறுக்குன்னு நாலஞ்சு கொட்டு வச்சிருப்பாங்க, அதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்துக்கும் மெயின் பிரெயினா இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம். எபிசோட்ல கட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அதுவும் என்ன விஷயம் அப்படின்றது டீட்டெயில்டாக பார்க்க போறோம். என்ன பொறுத்த வரைக்கும் ஓவராலா இந்த ரெண்டு கேஸ்ல இவங்களுக்கு கொடுத்த நீதினு ஒன்று கொடுத்துருப்பாங்களா அந்த நீதிமன்றத்தில், ஸோ அது நீதியா இல்ல அநீதியா அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆனால் கிரேட் எஸ்கேப்டா எஃப்ஜே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ என்ன மேட்டர்னு பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேஸ் வந்ததுன்னு இல்லை, அதுல மொதல் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து எஃப்ஜே மேல போட்டாங்க. ரெண்டாவது கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி எஃப்ஜே மேல போட்டாங்க. ஸோ ரெண்டு கேஸ்லையும் குற்றவாளி யாரு, அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர் யாரு, எஃப்ஜே தான். எஃப்ஜே மேல இந்த ரெண்டு கேஸ் தான் மட்டும் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான கேஸ் இருக்கு. பிக் பாஸா பார்த்து ஃபில்டர் பண்ணி டேய் பொழைச்சு போடா அப்படின்ற மாதிரி ரெண்டு கேஸ் கொடுத்தாரு. அந்த ரெண்டுத்துல ஒண்ணுல ஓட்டான் எப்படியோ, இன்னொன்னுல வந்து பார்த்தீங்கன்னா அதுலயும் கிட்டத்தட்ட ஓடிட்டான். ஆனா விஜே பார்வதி விடாம ஆஹா, நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அது என்ன மேட்டர்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த விஜே பார்வதி காலையில இந்த ரன்னிங் ஓட்டிட்டு இருந்தாங்களா கமருதீன் கூட, உனக்கு ரன்னிங் ஓடணும்னா நீ ஓடு, மைக்கை போட்டுக்கிட்டே பே மைக்கை போடாம பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்றதை மதிக்காம அமித் சொல்றாரு, ஏமா பார்வதி மைக்கை போடுமா அப்படின்ற மாதிரி. இவங்க ரன்னிங் போறேன்னா ஒண்ணு பேசாம போகணும், அதை விட்டுட்டு இவங்க பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஜோடியா போவாங்களா, மைக்கு போடாம போவாங்களா. ஸோ அதை கேட்கும் போது பார்த்தீங்கன்னா மதிக்கல. சரி ஓகே அங்கதான் மதிக்கல அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரமனை விக்கல் விக்ரம வேணு வெறுப்பேத்தணும்னு அவன் முன்னாடி அவன் கிடக்குறான் அவன்லாம் ஒரு ஆளு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி குசு குசுன்னு காதுல பேசுற மாதிரி வெறுப்பேத்துறாங்க. ஸோ எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா, அதாவது நீ வந்து விக்கல்ஸை வெறுப்பேற்றி அவனை வந்து கடுப்பேற்றணும்னு நினைச்ச, அவன் என்ன பண்ணிட்டான், வெறுப்பாயிட்டான். வெறுப்பாயி சைலண்டாக உங்ககிட்ட ரியாக்ட் பண்ணாம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அமித்துக்கிட்ட போய் போட்டு கொடுத்துட்டான். இந்த மாதிரி அமித்தை மைக்கை போடாமல் திருப்பி இதுங்க வந்து இதே மாதிரி தான் சுத்துதுங்க, இலை வெத்துதுங்க. ஸோ இதுங்க வந்து திருந்தவே திருந்தாதுங்க, இதுக்கு ஏதாவது ஒரு பயங்கரமான தண்டனை கொடுக்கணும் பாருங்க, கேப்டனா பார்த்து ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க, இல்லைன்னா சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி அவனே பனிஷ்மெண்ட்டு சொல்லிட்டான். இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக பேசக்கூடாது, இதை பனிஷ்மெண்ட்டாக கொடுத்து விடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்றாரு அமித் வந்து இந்த மாதிரி எல்லாம் உட்காருங்க, இந்த மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ திருப்பி அதே தான் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களால நம்மளுக்கு முட்டை பால் டீ காஃபின்னு ஒரு மண்ணாங்கட்டியும் கடையில. ஸோ அதனால இந்த ரெண்டு பீஸையும் போட்டு குமுறு குமுறுன்னு குமுற போறோம், இவங்களுக்கான பனிஷ்மெண்ட் ரெண்டு பேருமே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி கரெக்டான பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. அது கூட எக்ஸ்ட்ரா இன்னொரு பனிஷ்மெண்ட்டையும் கொடுக்குறாரு. இன்கேஸ் இவங்க பேசிட்டா அவங்க கூட நம்ம யாருமே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம யாருமே பேசக்கூடாது அப்படின்ற ஒரு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ் யாருமே ஒத்துக்கல, அது சரிப்பட்டு வராது. முதல்ல சொன்னீங்களே அது ஓகே, இவங்க ரெண்டு பேரும் இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக பேசிக்க கூடாதுன்னு அது ஓகே, ஸோ அதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு பார்வதி அது எப்படி பேச்சு சுதந்திர சு- சுதந்திரத்தை எப்படி தடுப்பீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் கேட்க, வியானா எந்திரிச்சு சரியான பாயிண்ட் ஒன்று வச்சாங்க. அதாவது இந்த வீட்டுக்குள்ள பேசக்கூடாத ஒரு விஷயத்தை நீங்க பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தானே அர்த்தம். மைக்கை மறைச்சிட்டு பேசுறீங்கன்னா அப்ப பேசக்கூடாத ஏதோ விஷயத்தை பேசுறீங்க, அந்த விஷயத்தை எதுக்கு நீங்க பேசணும் அப்படின்ற மாதிரி கரெக்டான பாயிண்ட் கேட்டாங்க. ஒண்ணு பார்வதி ஒண்ணு, ஏமா வியானா நீ ஒண்ணு அது எங்கெங்கேயோ கொண்டு போகாத, நாங்க அப்படிப்பட்ட வார்த்தையில எதுவும் பேசல, நாங்க அடல்ட்ஸ், எங்களுக்கும் என்ன பேசணும்னு தெரியும், ஸோ அதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு தான் பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏமா பார்வதி நீ உத்தமி மாதிரி பேசாத அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பேசுறதெல்லாம் எயிட்டீன் ப்ளஸ். அதனால தான் மைக்கை மறைச்சிட்டு இரவு ரெண்டு மணிக்கு ஸ்மோக்கிங் ரூமுக்கு வரவும் தீபாவளி பரிசு காத்து கொண்டிருக்கிறது என்னென்ன அளவு பேசிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீ அந்த மாதிரிலாம் எங்கேயும் கொண்டு போகாத, நாங்கள் பேசுறது என்ன, நாங்கள் எப்படி டீசெண்டாக பேசணும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஏன் அந்த டீசெண்டாக பேசுறது எதுக்கு மைக்கை போட்டுகிட்டே பேசுங்களேன்? கவர் மேட்ரு வரைக்கும் மைக்கில் பேசிட்டாங்களே, இந்த மாதிரி மேட்டரை வந்து பார்த்தீங்கன்னா மைக்கை மறைச்சு பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இவங்க எயிட்டீன் ப்ளஸ் தான் பேசுறது. காதுக்குள்ளே போய் குசு குசுன்னு பேசுகிறாங்களா, அதில் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த மாதிரி மேட்டர் தான். அது மட்டும் இல்லாமல் மைக்கை வந்து ஓரம் வச்சுட்டு இவங்க வந்து பேசுகிற விஷயம் எதுவுமே வெளியே தெரியாதுன்னு நினைக்கிறாங்க. ஊரே காரி காரி பார்வதியை துப்புறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒட்டு மொத்தமும் தெரியுது என்ன மேட்டர் பேசுறீங்க அப்படின்னு அப்பட்டமாக தெரியுது. நைட்டில் வந்து உரசிக்கிட்டே தடவிக்கிட்டே என்னென்ன பேசுறீங்கன்னு தெரியுது. தெரிஞ்சு அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கெஸ் பண்ணுறாங்க இவங்க பேசுகிற மேட்டர் இதான்னு. அதை சொல்லும் போது பார்வதிக்கு பத்திக்கிட்டு எரியுது, அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. இந்த மாதிரி வந்து எங்களை எப்படி இந்த மாதிரி அக்யூஸ் பண்ணுவேன் ஏன்னா அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அமித் வந்து இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்குற பார்வதி ஒத்துக்கவே இல்லை. லைவ்ல பார்த்தவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ நேரன்றீங்க. அந்த மனுஷன் பேசு பேசுன்னு பேசிக்கிட்டே இருக்காரு, கடைசி வரைக்கும் ஒத்துக்கல. சரி ஓகே பனிஷ்மெண்ட்டை மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு புது பனிஷ்மெண்ட்டை கொண்டு வராரு. இந்த வீட்டு வேலைகளை நீங்கள் தான் செய்யணும், வெஷல் வாஷிங் நீங்கள் தான் செய்யணும், கிளீனிங் நீங்கள் தான் பண்ணணும், பாத்ரூமே நீங்கள் தான் கழுவணும், ஸோ இதெல்லாம் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. ஒன்று அந்த பனிஷ்மெண்ட் ஏற்றுக்கோ, இல்லை இந்த பனிஷ்மெண்ட் ஏற்றுக்கோ, ஏன்னா உங்களால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது நேத்தே கொடுத்துருக்கணும், நேத்தியா மூடிக்கிட்டு இருந்தானுங்க தெரியல. ஏன்னா பிக் பாஸ் இந்த இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்தது மற்றவனுங்க எல்லாம் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் அடிக்கணும் தான், நான் அடிக்கிறது இல்லை, நீங்களாம் சேர்ந்து அடிங்க அப்பதான் திருந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு. ஏதோ ஒரு வேலைக்கு புத்தி வந்து அந்த புத்தி வந்ததுக்கு மெயினான காரணம் ஒன்று விக்கல் சுக்கிரம் போட்டு கொடுத்துட்டான். ரெண்டாவது மேட்டர் என்ன பார்த்தீங்கன்னா டீ காஃபி எதுவும் இல்லாமல் எல்லாம் வெறியாயிடுச்சுங்க. இந்த ரம்யா கனி எல்லாருக்குமே வெறியாயிடுச்சு, சே ஒன்றுமே இல்லையே இதுங்களால அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் தான் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கடைசியாக பார்த்தீங்கன்னா பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஓகே பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்திருக்காங்க. எனக்கு என்னன்னா பார்வதிக்கு எங்கேருந்து இவ்வளோ தைரியம் வருது? அவ்வளோ நடந்தும் திருப்பி காலையில் ரன்னிங் போகும்போது மைக்கை போடாமல் பேசிக்கிட்டே இவங்க சுற்றுறாங்கன்னா அப்போ இவங்களுக்கு எவ்வளோ தைரியம் மட்டும் யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த தைரியம் எங்கேருந்து வருதுன்னா வீக்கெண்டில் ஒருத்தர் வராருல, நல்லா கோட்டு சூட்லாம் போட்டுக்கிட்டு பிக் பாஸ் சீசன் நைனும் சீசன் எயிட்டும் நான் தான் ஹோஸ்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஸ்டேஜில் போய் பெருமையெல்லாம் பேசிக்கிட்டு சுற்றுறாருல, அந்த மனுஷன் தான். அந்த மனுஷன் ஒழுங்காக வெளு வெளுன்னு வெளுத்திருந்தா இந்த பீஸ் இந்த அளவுக்கு எப்படி பேசுவோம்? இது பேசுறதுக்கு காரணம் அவர் வந்து பண்ண தப்பு தான். நம்ம இவங்க அடிக்கிறத விட அவர் தான் போட்டு பொழகணும். அவர் போன வாரம் இந்த கேள்வி கேட்டிருக்கணும். பிக் பாஸ் வந்து அந்த அளவுக்கு கடுப்பாய் கத்துனாரு. அந்த டாபிக்கை சும்மா ஒரு கேள்வியாக கூட அவர் கேட்கலங்க, ஒண்ணுமே அப்படியே கடந்து போயிட்டாரு. இது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட விஷயத்தை கடந்து போறாரு. நல்லா பக்கெட் மேட்டரை வச்சு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறீங்களே, ஒரு முக்கியமான மேட்டரை ஏன் கேட்கல அப்படின்ற மாதிரி ஊரே காரி தூப்பிட்டு இருக்கு விஜய் சேதுபதி அவர்களை. ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, எது முக்கியமான மேட்ரு அப்படின்றத தெரிஞ்சு கொஞ்சம் ஹோஸ்ட் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் ஷோ பார்த்துட்டு வாங்க. அதாவது டாக் பேக்கில் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் கேட்டுட்டு போகாம கொஞ்சம் ஷோ பார்த்துட்டு என்னென்ன நடந்தது, இம்பார்ட்டன்ட் மூமெண்ட்ஸ் என்னென்னு கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. அட்லீஸ்ட் ப்ரோமோவாவது பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் ப்ரோமோ பார்த்தாவது தெரிஞ்சிடும் ஒரு வாரம் ஃபுல்லாக ஓகே இந்தந்த மொமெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி. அதையும் பார்க்காம வர அதையும் பார்க்காம தான் அவர் வராரு.
எனக்கு தெரிஞ்சு அப்படி வரதுனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மோசமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தெல்லாம் மிஸ் பண்ணிட்டு போறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட் வந்து ஆரம்பிக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து எஃப்ஜே மேலே புகார் கொடுக்குறாங்க. இவனுங்க அந்த கேஸை வந்து போகிறதுக்கு முன்னாடி விக்கல் சீக்கிரமும் எஃப்ஜேவும் பிளான் பண்ணிட்டானுங்க. இங்கே பாரு, போனால் நம்ம அப்படி அடி அடின்னு அடி வாங்க ஆரம்பிச்சிருவேன், அதனால வந்து நீ உன்னோட எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்துட்டு நல்லா கிளவராக எக்ஸ்பிளனேஷன் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீ வந்து என்ன பண்ணுற, சாரி கேட்டு கில்ட்டின்று நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் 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 கட்சிக்காரர் வந்து காலையில் விழுந்து விட்டார், இதுக்கப்புறம் அவர் எதுவும் கேட்காதீங்க, விட்டுருங்க, இதுக்கப்புறம் இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி தீர்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கிளவரா விக்கல் சீக்கிரமும் எஃப்ஜேவும் பிளான் பண்ணி அங்கேருந்து ஓட்டானுங்க. ஸோ இது எப்படி தெரியுமா, ஆதிரை கேஸ் வின் பண்ணிட்டாங்க. ஆனால் என்னன்னா பேசாம வின் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல அமித் வந்து பெரிய தப்பு பண்ணாரு. அமித் கிட்ட ஆதிரை கோபப்பட தப்பே கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா சொல்லுவாங்க, அங்கே அரோரா வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாரு எஃப்ஜே. ஸோ அதை வந்து கிராஸ் பண்ணணும். அவர் என்ன சொல்லுவார், நான் இதெல்லாம் பண்ணல அப்படின்ற மாதிரி ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு தான் கடைசியில் சாரின்னு. ஸோ அதை வந்து நான் கேள்வி கேட்கணும் அப்படின்ற மாதிரி வருவாங்க. ஆனால் அமித் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அவர் தான் சாரி கேட்டார், இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது, அவர் தான் பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டார், இதை வந்து இப்படியே டிஸ்மிஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு டிஸ்மிஸ் பண்ணி விட்டாரு. என்ன பொறுத்த வரைக்கும் அது அமித் மேலே தான் தப்பு, அப்படி பண்ணிருக்கூடாது. ஏன்னா எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணது எல்லாமே தப்பு தப்புன்னு ஒன்று ஒன்றா லிஸ்ட் போட்டு கடைசியில் வந்து சாரி கேட்டால் வேற. ஆனால் அவர் பண்ணது எல்லாமே சரி சரி சரின்னு சொல்லிட்டு வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கும் போது அந்த இடத்துல மட்டும் சாரின்னு போட்டு முடிச்சிட்டான். ஸோ செம கிளவராக பிளான் பண்ணிட்டான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமித் வந்து எப்படி சொல்ல துணை போயிட்டார் அப்படின்றதான் உண்மை. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை பார்வதி இவங்க வந்து கேள்வி கேட்ட தப்பு இல்லை. ஆனால் அந்த மனுஷன் தெரிஞ்சு பண்ணாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருக்கே தெரியாமல் ஒரு விஷயம் பண்ணிட்டாரு. அவன் தான் சாரி கேட்டானே, அவள் தான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி அவரும் முடிச்சு விட்டாரு. சுபிக்ஷா சொல்லும், ஆனால் என்ன கொஞ்சம் எப்படி சொல்ல போல்டாக சொல்லணும், ஏமா நீயும் ஒரு ஜட்ஜி தானேமா, என்னெல்லாம் ஒத்துக்க முடியாது சார், அந்த அவங்க வந்து கிராஸ் பண்ணணும், கேள்வி கேட்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அரோராவுக்கு வந்து பர்மிஷன் வாங்கி கொடுத்துருக்கணும். சுபிக்ஷாவும் அதை பண்ணலை, ஏதோ சொன்னாங்க, அதாவது இல்லை அவங்க பேசணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அமித் வந்து பார்த்தீங்கன்னா நானே லாயருக்கு படிச்சவன் என்கிட்ட கேள்வி கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை ஒன்று பார்த்தாரு பாருங்க. அந்த பார்வையிலே சுபிக்ஷா வந்து காலி ஆயிட்டாங்க, அவ்வளவுதான், அதான் முடிஞ்சு போச்சு, இவர்கிட்ட நம்ம பேச முடியாது, சரி வாங்க போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களே இறங்கி வந்துட்டாங்க. ஆனால் அந்த கேஸ் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் ஆதிரையால ஏற்றுக்கவே முடியல. அதாவது என்னடா என்னடா அவன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நல்லவ மாதிரி பேசிட்டு போயிட்டானடா, நான் இந்த கேஸில் ஜெயிச்சிட்டேன், ஆனால் ஜெயிச்சாலும் தோத்த ஃபீலிங்கே இருக்கடா அப்படின்ற மாதிரி தான் ஆதிரையை பார்க்கும்போது இருந்தது. ஒரு மாதிரி பரிதாபமாக தான் இருந்தது. அவங்க புலம்பிக்கிட்டே இருக்காங்க வியானா கிட்ட, ஏமா வியானா உங்ககிட்ட பண்ணாதான் என்கிட்டயே பண்ணா, திருப்பி அதை உங்ககிட்ட பண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி திருப்பி எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருக்காங்க. அவன் இப்போ நல்ல வேஷம் போட்டு போயிட்டான். அவன் வந்து பார்த்தோன்னா என்ன அதாவது அவன் என்ன சொல்ல வரானா, நான் வந்து இந்த மாதிரி அவங்க ஹோப் கொடுத்தேன், ஆதிரை தான் வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்றது லவ் வந்து சொன்னா, அதை லவ் பண்ண ஒரு இன்டென்ஷன் இருந்தது, அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு நான் வந்து அங்கேருந்து வேலைக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி அவன் வந்து நல்லவன் மாதிரியே ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுத்துட்டு போயிட்டான். ஆனால் அது அப்படி நடக்கல, நான் அவங்ககிட்ட லவ்வே சொல்ல அப்படின்ற மாதிரி ஆதிரை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோவை கூப்பிட்டு கேட்குறாங்க, இவன் இந்த மாதிரி சொன்னானா இல்லையா, அதாவது இவன் வந்து பார்த்தீங்கன்னா நான் லவ் பண்றேன், நான் தான் லவ் பண்றேன், அவன் லவ் பண்ணல அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னானா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் ரம்யா ஜோவும் ஆமான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் எக்ஸ்டெண்ட் ஆகி போகும்போது அந்த ஆதிரை அழுதாங்க பார்த்தீங்களா. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான மொமெண்ட் ஒன்று நடந்தது. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட போட்டிருப்பேன். இந்த மாதிரி அதாவது எஃப்ஜே வந்து சொல்லியிருப்பான், இந்த மாதிரி நானும் சொல்லணும்னு நினச்சேன், என்ன வேணா சொல்லலாம், நாரிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். சரி சொல்லு, பத்து பாயிண்ட் எதுவும் சொல்லணும் நீ சொல்லு அப்படின்னு ஆதிரி என்கிட்ட முத்தம் கேட்டா, ஆதிரி என்கிட்ட கிஸ் கேட்டா அப்படின்ற மாதிரி எஃப்ஜே சொல்லுவான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைவ்ல நான் பார்க்கும்போது செதட்டேன், ஏ ஆதிரை இதெல்லாம் நீ கேட்டிருக்கிய அப்படின்ற மாதிரி. ஆதிரை அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் தராங்க. இந்த மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து லவராக பார்க்கல, ஆனால் ஃப்ரெண்டுக்கு மேலே பார்த்தேன், அது ஒரு ஃபீலிங்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கேட்குற மாதிரி தான் நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எஃப்ஜேவும் பார்த்தீங்கன்னா கிஸ் கொடுத்துருக்கான், டேரெக்டாக கொடுக்கல, அந்த எப்படி சொல்றது ஃப்ளையிங் கிஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அவனும் கொடுத்துருக்கான். அது வந்து பார்த்தீங்கன்னா இவன் என்ன சொல்றான், நான் ஃப்ரெண்டாக தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஃப்ரெண்டாக தான் உங்கள்கிட்ட கிஸ் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்டா ஃப்ரெண்ட்ஷிப் ஏன்டா அசிங்கப்படுத்துறீங்க, இவனுங்க பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிறானுங்க, ஃப்ரெண்டுக்கு மேலே லவ்வரு கீழேன்னு அவங்க அவங்களுக்காக ஒரு செக்மெண்ட் வச்சுக்கிட்டு ஆதிரை கூட அந்த கோர்ட்டில் சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபீலிங்க்கு வந்து அந்த ஒரு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வார்த்தை, அது என்ன நேம்னு இது வரைக்கும் தெரியல, இந்த உலகத்தில் இல்லை. ஏன்னா அப்படி ஒரு கருமாந்திரமே இல்லை. நீங்கள் பண்ணுறதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த உலகத்திலேயே அப்படி ஒரு பேரே இல்லையா, அதை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்களாம். ஐயோ நிறைய பேர் வந்து அந்த வீடியோ கமெண்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தீங்க, ப்ரோ அது வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்காதல் ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கிட்டத்தட்ட அப்படி தாங்க இருக்கு. ஏன்னா ஆதிரைக்கு வெளியே ஆள் இருக்கு, இவனுக்கும் எஃப்ஜேக்கும் வெளியே ஆள் இருக்கு, ரெண்டு பேரும் ஆளை வெளியே விட்டுட்டு இதில் வேற ஆதிரையை சொல்றாங்க, என் ஆள்கிட்ட நான் எனக்கு தெரியும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தப்பாக நினச்சிக்க மாட்டான். எது எஃப்ஜே கிட்ட இவங்க கிஸ் கேட்டது வந்து அவங்க ஆள் வந்து தப்பாக நினச்சிக்க மாட்டானா, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. நான் அதனால தான் சொன்னேன், இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே அக்யூஸ்ட், ஆதிரியும் அக்யூஸ்ட் எஃப்ஜே அக்யூஸ்ட், ரெண்டு பேருமே பண்ணது ஃபேக் லவ் கண்டென்ட். அதில் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டென்ட்டை வச்சே திருப்பி அடி அடின்னு அடிச்சு அவன் ஒரு கண்டென்ட் பண்ணிட்டான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பக்கமும் நியாயம் இருக்கான்னு கேட்டால் நியாயமே இல்லை. ஏன்னா யாராவது ஒருத்தராவது உண்மையாக லவ் பண்ணி அதுக்கப்புறம் ஃபீலிங்ஸ் ஹர்ட் ஆயிருந்தா பரவாயில்ல, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டம்மி, அது டம்மியாக தான் ஒரு லவ் பண்ணிட்டு இருந்ததுங்க. அது வந்து லவ்வே இல்லைன்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க ரெண்டு பேருமே, நாங்கள் லவ் பண்ணல, ஃப்ரெண்டுக்கு மேலே லவ்வர் கீழே அப்படின்ற மாதிரி. அது என்ன அப்படின்றது நீங்களே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது கேஸுக்கு வரலாம். பார்வதி எஃப்ஜே, திருப்பியும் கேஸ் எஃப்ஜே மேலே தான். எஃப்ஜே பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக அந்த ஜே இது எப்படி சொல்ல கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த குற்றவாளி கூண்டிலே நிற்க வச்சிருங்க, அவன் மேலே இன்னும் எத்தனை கேஸ் இருக்குன்னு தெரியல. எனிவேஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கேஸ் என்னன்னா, இந்த மாதிரி விஜே பார்வதியும் அமித்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலை திருமணமான ஒருவரையும் விஜே பார்வதியும் பார்த்தீங்கன்னா தொடர்பு படுத்தி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்வதி பக்கம் நியாயம் இருக்கான்னு கேட்டால் இப்போ நியாயம் இருக்குது. ஆனால் எஃப்ஜே நான் சொல்ல, நான் வந்து சாரி, அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப ஃபன்னாக தான் அதை வந்து போட்டேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேட்டு கூப்பிட்றாங்க அப்படின்னா ஃபன்னாக தான் சொன்னேன், ஆனால் சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த கான்வர்சேஷன் மாற்றி மாற்றி போகுது. சபரி ஒரு பக்கம் பேசுகிறான், பார்வதி ஒரு பக்கம் பேசுகிறாங்க, ஒரு பக்கம் விக்கல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சார்பாக வாதாடுற, இப்படி போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த எஃப்ஜே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடைசி அந்த கேஸ் முடியும் போது சாரி கேட்டு வர சொன்னாங்க. ஆனால் அவன் சாரியே கேட்காம வந்திருப்பான். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து ஈகோ ஹிட் ஆயிடுச்சு. அதாவது உங்கள்கிட்ட நான் சாரி கேட்கணுமா, ஒரு தடவை கேட்டதே பெரிய விஷயம், பத்து வாட்டி நீ கேஸை திருப்பி திருப்பி கொண்டு வருவேன், நான் கே நான் வந்து சாரி கேட்கணுமா அப்படின்ற மாதிரி அவன் அந்த மோட்டை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தான். அவன் ஈகோ ஹிட் ஆகி அந்த மோடில் தான் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் அந்த இது கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தோடனே அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் தாங்கவே முடியல. அதாவது என்னடா இவன் இந்த மாதிரிலாம் அவன் பண்ணது வந்து எப்படி சொல்றது, நான் வந்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேமே அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு காண்டு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருப்பி வெளியே போகும்போது பார்வதி லவ் கண்டென்ட் தான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டான். எனக்கு தெரிஞ்சது உண்மையானு கேட்டிங்கன்னா அவன் வந்து அப்பா அபாண்டமான பொய்யை சொல்றானான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை.
அவன் வந்து ஒரு மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கு தான் இருந்தாலும் அவன் சொல்கிற விஷயம் உண்மைதான். பார்வதி இங்க என்ன பண்ணுறாங்க, லவ் கண்டென்ட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க, லவ் கண்டென்ட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க எப்படி சண்டை போடுறது, ஒரு மாதிரி எப்படி சொல்றது, மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெறிய தெரியுது, இதெல்லாம் எப்படி அவங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டியோ அதே மாதிரி இந்த லவ் கண்டென்ட்டும் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமாக இல்லை ஒரு அஞ்சாறு வாரமாக பார்த்தீங்கன்னா இதுவும் ரெகுலர் ஆக்டிவிட்டி தான். ஸோ இந்த லவ் கண்டென்ட்டும் ஒரு பக்கம். பார்வதி பொறுத்த வரைக்கும் லவ் கண்டென்ட் மட்டும் பண்ணி வந்தது அது பெரிய தப்பு, அப்படி வந்து சொல்லவே கூடாது. லவ் கண்டென்ட்டும் பண்ணி வந்தாங்க, இதுவும் சேர்த்து அப்படின்ற மாதிரி தான் சொல்லணுமே தவிர லவ் கண்டென்ட் மட்டுமே வச்சு வரல. ஸோ அது வந்து எஃப்ஜே கூட சொல்லலாம். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லவ் கண்டென்ட் மட்டுமே வச்சு வரல அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். பார்வதியால் அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா இந்த வீட்டில் நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், வந்ததுலேருந்து எவ்வளோ சம்பவம் பண்ணியிருக்கேன், ஏன்னா லவ் கண்டென்ட்னு ஒரு குறுகிய வட்டத்தில் வந்து சுருக்குறியா? அதான் இது விக்கல் சொன்ன பாருங்க, சின்ன பெட்டிக்குள்ளே வந்து அடைக்கிறாங்க லவ் கண்டென்ட்ன்ற ஒரு சின்ன பெட்டிக்குள்ள. அது வந்து பார்த்தீங்கன்னா எரிமலை என்னென்ன பண்ணியிருக்குன்னு அதுக்கே தெரியாது. எனக்கு தெரிஞ்சு பார்வதி மேலே கேஸ் போனால் எக்கச்சக்கமான கேஸ் இருக்கு. ஆனால் மற்றவனுங்களாம் பார்த்தீங்கன்னா என்னடா கேஸ் எழுதுறீங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கேஸ் எழுதுங்கடா, அப்போ தானே பார்வதி பண்ணாத சம்பவமா, அந்த சம்பவத்தில் ஒன்று கூட வச்சு உங்களால் கேஸ் எழுத முடியல. எனக்கு மற்றவங்களை தான் பார்க்கும்போது இவ்வளோ டம்மியாக இருக்கீங்களடா அப்படின்ற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் யோசிக்க தோணுது. எனிவேஸ் இந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த கோட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமும் பார்வதிக்கு எஃப்ஜேக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட்டு போயிட்டே இருக்கு. இல்லை நீ இந்த மாதிரி பேசிட்ட அந்த மாதிரி பேசிட்ட அப்படின்ற மாதிரி என்ன கேட்ட என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அது வந்து பார்வதி வந்து ஒரு கேஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பயங்கரமாக எமோஷனலாக ஹர்ட் ஆன ஒரு விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித் வந்து அது பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா அங்கே சாரி கேட்டோன்னா அப்படியே முடிஞ்சிருச்சு. பார்வதி பொறுத்த வரைக்கும் இதை வச்சு நீங்கள் ஒரு கேம் ப்ளே பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க, அது அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அவங்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா அரோரா திவ்யா இவங்க ரெண்டு பேரும் ஜட்ஜாக உட்காந்ததுனால ஓகே இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஆட்டிடியூட் பண்றான், சாரியும் கேட்க மாட்டான், போடு அந்த பக்கம் தீர்ப்ப, இவனை ஓட விடு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஓட விட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஓவராலாக இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பயங்கரமா ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரி இருந்ததுதான் கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. ஓரளவுக்கு இந்த கோர்ட் டாஸ்க் வச்சு பார்த்தீங்கன்னா ஒப்பேத்துறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இந்த கோர்ட் டாஸ்க்கு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸை கொண்டு வர மாட்டாங்க. இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ் வந்தாலும் அதை பார்த்தீங்கன்னா சப்பையாக முடிச்சு விட்டுறானுங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான கேஸை ஏதாவது கொண்டு வாங்கடா, அப்போ தாண்டா கொஞ்சம் பார்க்கறது கொஞ்சம் எங்கேஜிங்காக இருக்கும். பார்வதி மேலே ஏதாவது கேஸ் இருந்தால் அந்த கேஸை கொண்டு வாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனவே உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.